தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
தென்காசி மாவட்டத்தில் கடையம் நகரில் மக்களின் பேராதரவில் வெற்றிகரமாக இருபத்தி எட்டாம் ஆண்டில் த்ரீ ஸ்டார் குரூப் சார்பாக நண்பர்கள், இனிய உறவுகள், வியாபாரிகள் மற்றும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். த்ரீ ஸ்டார் எங்களிடம் நெல்லிக்காய், மாங்காய், எலுமிச்சை பழம் மற்றும் கருவேப்பிலை கமிஷன் வியாபாரம் மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனையில். எங்களது சார்பு நிறுவனம் த்ரீ ஸ்டார் டீ கடை. உரிமையாளர் S P Ganesan, Kadayam. Code six two seven four one five, Tenkasi மாவட்டம். Cell nine double four three one three seven eight nine eight. Tenkasi மாவட்டத்தில் கடையம் நகரில் மக்களின் பேராதரவில் வெற்றிகரமாக இருபத்தி எட்டாம் ஆண்டில் த்ரீ ஸ்டார் குரூப் சார்பாக நண்பர்கள், இனிய உறவுகள், வியாபாரிகள் மற்றும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். த்ரீ ஸ்டார் எங்களிடம் நெல்லிக்காய், மாங்காய், எலுமிச்சை பழம் மற்றும் கருவேப்பிலை கமிஷன் வியாபாரம் மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனையில். எங்களது சார்பு நிறுவனம் த்ரீ ஸ்டார் டீ கடை. உரிமையாளர் S P Ganesan, Kadayam. Code six two seven four one five, Tenkasi மாவட்டம். Cell nine double four three one three seven eight nine eight.